ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோவை பார்த்து அந்த மந்திரவாதி சொல்கிறான், உன்னை கொன்னுட்டா கண்டிப்பாக அவனும் ஆட்டோமேட்டிக்காக செத்து போயிடுவா, இருடா அப்படின்னு சொல்லிட்டு வாழ எடுத்து ஒரு வீசு வீசு அப்படியே ஹீரோ பயந்து பின்னாடி போகிறான். அந்த நேரத்தில் ஹீரோயின் மந்திரவாதியை பிடிச்சி இந்த பக்கம் இழுத்து விட்டுட்டு அவன் மேலே ஒரு மந்திரத்தை போடுறான். அதுக்குள்ளே ஹீரோ பயந்துடுச்சு அங்கேருந்து ஓடிட்டு இருக்கான். பின்னாடியே ஹீரோயினும் ஓடுறான். ரெண்டு பேரும் அந்த இடத்துல இருந்து வெளியே வந்துடுறாங்க. பின்னாடியே மந்திரவாதியும் வந்து நிற்கிறான். இதை பார்த்துட்டு ஹீரோயின் ஒரு மந்திரத்தை போட்டு மறைஞ்சு வேற இடத்துல வந்து உட்கார்றா ஹீரோவையும் கூட்டிட்டு. இப்போ ஹீரோ கேட்குறான், அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோன்னே இரு யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்கிறா. அதே நேரத்தில் ஹீரோவோட அப்பா அந்த வக்கீலை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருப்பார். அவன் நைட் நேரத்தில் இந்த இடத்துக்கு வந்திருப்பான். அதாவது இந்த ஸ்கூல் லைப்ரரி அண்டர் கிரவுண்டுக்கு போகிறதுக்கு வெளியே இருந்து ஒரு பாதை உருவாக்கி வச்சுருப்பாங்க, அதுக்கு வந்திருப்பான். இதை ஃபாலோ பண்ணி வந்த ஹீரோவோட அப்பாவும் இதை கண்டுபிடிச்சிடுறாங்க. இதே நேரத்தில் அந்த அண்டர் கிரவுண்டில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னா, அங்கே அந்த வக்கீல் வந்துட்டு இருக்கான். அந்த 5 மந்திரவாதிகளும் அங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஹீரோயினை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் திட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
ஹீரோயினும் அந்த டிராகன் ஜேடை ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்றா. இப்போ அதை வச்சு ஒரு லேடியை பார்த்துட்டு இருக்கா. அந்த லேடி கிட்ட அந்த டிராகன் ஜேட் பிளிங்க் ஆகுது. அந்த லேடியோட கண்ணு ஒரு மாதிரி ப்ளூ கலரில் பிளிங்க் ஆகுது. இந்த லேடியை பிடிக்கலான்னு போகிறதுக்குள்ளே ரெண்டு பேர் கிராஸ் பண்ணி போகிறாங்க. அந்த கேப்பில் லேடி எஸ்கேப் ஆகிடுறா. சரின்னு அந்த லேடியை தேடுறா ஹீரோயின். அப்போ ஒரு குட்டி பொண்ணு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே, என்ன என்னோட உருவ மாற்றத்தை கண்டுபிடிக்க உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கோ அப்படின்னு ஹீரோயினை பிடிச்சி தள்ளி விட்டுட்டு, முடிஞ்சால் வந்து புடி அப்படிங்கிற மாதிரி அந்த குட்டி பொண்ணு ஓட ஆரம்பிக்குது. அதுக்கு முன்னாடி அந்த குட்டி பொண்ணோட கண்ணுமே ப்ளூ கலரில் பிளிங்க் ஆயிருக்கும். ஹீரோயினுக்கு புரிஞ்சிருது இந்த லேடி தான் உருவம் மாற்றி வந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் எந்திரிச்சு மறுபடியும் தேடி வரா. அப்போ அந்த லேடி ஹீரோயின் உருவத்திலே வந்து நிற்கிறா. ஹீரோயினே ஷாக்காகி பார்த்துட்டு இருக்கா. என்ன நான் ரொம்ப அழகா இருக்கேனா உன்னை விட அப்படின்னு கேட்டுட்டு வந்து முடிஞ்சா புடிடி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த லேடி ஓடுறா. ஆனால் அதுக்கு முன்னாடி அவளோட ஒரிஜினல் உருவத்தை காமிச்சிட்டு தான் அங்கேருந்து போவா. அதுக்கப்புறம் ஹீரோயினும் துரத்திட்டே போகிறா. அது ஒரு மீன் மார்க்கெட்டு. அந்த இடத்துல ஒரு மீனை ஹீரோயின் பார்க்குறா. அந்த மீனோட தலை பக்கத்தில் அந்த கழுத்து பகுதியில் அந்த லேடி போட்டிருந்த அந்த செயின் டாலர் இருக்குது. ஹீரோயினுக்கு புரிஞ்சிருது இவ மீனா மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த மீன் தலையை கட் பண்ணி கொண்டு வந்து ஹீரோயின் ஆல்ரெடி தலையை வெட்டி வச்சிருப்பாளையா அதே இடத்துல அந்த ஸ்டார் ஷேப் போட்ட மந்திர வளையத்தில் வைக்கிறா. இப்போ அடுத்த ஆளை தேடி ஹீரோயின் போக ஆரம்பிக்கிறா. டிராகன் ஜேடு அடுத்த ஆளையும் காமிச்சு கொடுத்துருது. அவன் அங்கே நின்றுட்டு, வாமா வா, நான் உனக்காக தான் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், நீ வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும், ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். ஹீரோயின் நீ என்ன பேச்சுவார்த்தை எங்கிட்ட நடத்திட்டா இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணு வைக்கிற செகண்டில் அவனோட தலையை சீவி எடுத்துடுறா. இதுதான் இனி கடைசி ஆள் தலையை வெட்டினா போதும், நம்மளோட ப்ராசஸ் சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு தேடி போயிட்டு இருக்கா அந்த மந்திர ஜேடை தூக்கிட்டு.
அப்போ அந்த டிராகன் ஜேடு ஒரு கேமிங் சென்டரை காமிக்குது. உள்ளே போனால் அங்கே ஹீரோ, டக்ளஸ், அந்த லைப்ரரி போன லாட்டி, அது போக அந்த மந்திரவாதியும் இருக்கான். அந்த மந்திரவாதி நிறைய ஜாம்பிஸை உருவாக்கி வச்சிருக்கான். ஹீரோயினுக்கும் அந்த ஜாம்பிஸ்க்கும் இடையில பயங்கரமான சண்டை போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் ஹீரோயின் எல்லா ஜாம்பிஸையும் அடிச்சு தூக்கி வீசிடுறா. இப்போ அந்த மந்திரவாதி டேரெக்டாக வந்து ஹீரோயின் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறான். ஆனால் அவனால் ஹீரோயினை வின் பண்ணவே முடியல. ஹீரோயினை சண்டை போட்டு ஒரு வளையத்துக்குள்ளே கொண்டு வந்து நிறுத்துறான். ஹீரோயினை சுற்றி நிறைய பேர் நின்று நிறைய மந்திரங்களை படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இது நம்ம ஹீரோவோட வேலை தான். ஹீரோ என்ன நினச்சிருப்பானா, ஹீரோயினோட அவளோட உலகத்துக்கு அனுப்பி வச்சுட்டு அவள் நிம்மதியாக இருப்பான்னு நினச்சி இதை பண்ணியிருப்பான் லாட்டி மூலமாக. ஆனால் இந்த மந்திரவாதி என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நம்ம இந்த சக்தியெல்லாம் அடையணும்னு நினைக்கிறான். இந்த மந்திரங்கள் வாசிக்க வாசிக்க ஹீரோயினோட ஒட்டுமொத்த சக்தியையும் போயிடுது. அதுவும் ஹீரோயினோட தலைக்கு மேலே ஒரு ஸ்டார் ஷேப்பில் மந்திர வளையம் ஒன்று உருவாகுது. ஹீரோயின் அப்படியே பலமிழந்து உட்காந்துடுறா. இப்போ அந்த மந்திரவாதி அந்த மந்திரத்தை பண்ண லாட்டியை ஒரு சக்தி மூலமாக தூக்கி வீசிட்டு ஹீரோயினை கொல்லலாம் அப்படின்னு கிட்ட வரான். ஏன்னா அவளை கொன்னா மொத்த சக்தி அந்த மந்திரவாதிக்கு போயிடும். இந்த டைமில் ஹீரோ குறுக்க வந்து நின்று, நீ கொல்றதா இருந்தால் என்ன கொல்லு, ஹீரோயினை கொல்லாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே மந்திரவாதி ஹீரோவை தூக்கி ஒரு வீசி வீசிட்டு ஹீரோயின் கிட்ட வந்து அவள் முதுகுலையே வாளால் ஒரு இறக்கி இறக்கிடுறான். இதெல்லாம் பிங்கிங்கிற அந்த ஜோம்பி பார்த்துட்டு தான் இருப்பான். ஆனால் அவனுக்கு தெரியும் ஹீரோயின் ஓரளவுக்கு நல்ல பொண்ணு தான் அப்படிங்கிறது. உடனே அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா, சுற்றி மந்திரம் வாசிச்சுட்டு இருக்காங்களா, அதில் ஒருத்தனை பிடிச்சி தள்ளி விட்டுறான். உடனே ஹீரோயினுக்கு மேலே போட்டிருந்த அந்த மந்திர வளையம் அப்படியே அழிஞ்சு போயிடுது. ஹீரோயினோட மொத்த பவரும் மறுபடியும் ஹீரோயினுக்கே வந்தது. ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தரையில் ஒரு போர்ட்டல், மந்திர போர்ட்டலை உருவாக்கி அதுக்குள்ளே அவங்க வாளை இறக்குறாங்க. அந்த மந்திர போர்ட்டலோட இன்னொரு பக்கம் அந்த மந்திரவாதியோட கழுத்துக்கு நேராக வந்து நிற்கிது. அதில் அப்படியே வாள் இறங்குது. அந்த மந்திரவாதி அங்கேயே செத்து போயிடுறான். ஹீரோயின் வேற கத்தி குத்து வாங்கியிருக்கா இல்லையா, அவள் அப்படியே அமைதியாக முடியாமல் உட்காரா. ஹீரோவும் வந்து கட்டி பிடிச்சிட்டு சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இந்த டைமில் லாட்டி என்ன பண்ணுறா அப்படின்னா, ஹீரோயின் இந்த இடத்த விட்டு மறைஞ்சு போகணும் அப்படிங்கிற மாதிரி மந்திரத்தை போட்டுறா. அதாவது ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் உள்ள பாண்டிங்கை ஒரு மந்திர சக்தி மூலமாக அதை முறிவடிக்கணும். அதை பண்ணாமலே டைரெக்டாக இந்த மந்திரத்தை போட்டுறா. ஹீரோயினும் மெல்ல மெல்ல அங்கேருந்து மறைஞ்சு போயிடுறா. ஹீரோவும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறான். இதோட இந்த ஸ்டோரியை எப்படி முடிச்சிருப்பாங்க, ஏன்னா இதுக்கு சீசன் 2 இருக்குது, இன்னுமே அது வரல. சீசன் 2 வந்தால் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். அதோட மட்டும் இல்லாமல் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இருக்கிற அந்த பாண்டிங்கை பிரிக்கிறதுக்கு மந்திரம் போடாமலே அவளை நேராக மறைய வச்சுருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக ஹீரோயினும் இந்த பூமியில தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்டோடு தான் இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ஒரு நல்ல பகுதியில் சந்திக்கலாம். பாய்.